என்ன பாஸு, என்னமோ பண்ணிகிட்ருக்கீங்க?
chicken uppu kari பண்ணிகிட்ருக்கீங்க.
உப்பு கறியா?
உங்கள் ஃப்ரெண்டு கேட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, அதான் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆமாம். சரி, எப்படி பண்ணுறேன்னு எங்களுக்கு சொன்னீங்கன்னா நாங்களும் பண்ணுவோம்ல.
வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
ம்.
உப்பு கறிக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூடு பேஸ்ட்டு, சோம்பு, வரமிளகா, வெள்ளைப்பூடு, மஞ்சள் தூள், எண்ணெய், சிக்கன். வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சதுமே சின்ன வெங்காயம், அப்புறமா வெள்ளைப்பூடு போட்டு வதக்கிக்கலாம்.
ம்.
இப்போ வெங்காயம் வெள்ளைப்பூடெலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
ம்.
வரமிளகா வதங்கினுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை போடுறோம். கருவேப்பிலை போட்டு சும்மா ரெண்டு கிண்டி கிண்டிட்டு இப்போ இதில் வந்து இஞ்சி பூடு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது பச்சை வாடை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சிக்கன் போட போகிறோம். சிக்கன் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த சிக்கன் உப்பு கறி வந்துட்டு ரச சாப்பாடு, சாம்பார் சோறு இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.
எல்லாம் சரி,
கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எல்லாம் சரி. உப்பு கறி நீங்கள் கறி போட்டீங்க, உப்பு எங்க?
உப்பு டேஸ்ட்டுக்கு தானேங்க போட முடியும். இப்போ சிக்கன் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் கிண்டினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இதுக்கு அவ்வளோதான், வேறு மசாலாவே கிடையாதுங்க.
சிக்கனுக்கு வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. சிக்கன்லேருந்து தண்ணி வரல, அந்த தண்ணியிலேயே வந்துட்டு இந்த கறி வெந்துடும். நல்லா சிம்மிலேயே வச்சுட்டு ஒரு 15 நிமிஷமாவது நல்லா வேக விடுங்க. அப்படியே மெதுவாக வெந்து வரும். அந்த வெங்காயம், அந்த பூண்டு, அந்த சிக்கனு, மிளகா எல்லாம் சேர்ந்து அப்படியே மெதுவாக ஸ்லோவாக வேகும். சிம்மில் நல்லா அடுப்பை நல்லா சிம்மிலேயே வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ உப்பு போட்டு நல்லா கிண்டிட்டு அப்படியே மூடி விட்டுறணும். சிக்கன் அந்த வெந்து வர தண்ணியிலேயே வேகும். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறணும். ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சு. தண்ணிலாம் இஞ்சிருச்சு. நான் இடையில 2-3 தடவை வந்து கிண்டி விட்டேன். நீங்களும் இடையில 2-3 டைம் ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுக்கோங்க. சிக்கன் உப்புக்கறி ரெடி ஆயிடுச்சு. சுவையான chicken uppu kari ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறாங்க. நீங்களும் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் Alojoe333 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.